Hi friends, welcome to Rainbow Stories. உங்களுடன் இணைந்திருப்பது உங்கள் அமுதா. வாழ்க்கையில் பணம்தான் முக்கியம் என்று சொல்லி பல காதல்கள் பிரிந்து விடுகின்றன. அந்த பணம் ஒருவரிடமே நிலையாக இருப்பது இல்லை. சரி வாங்க கதைக்கு போகலாம். கல்லூரி காதல் சிறுகதை. ஈஸ்வரன் குளித்து கொண்டிருந்தான். ஈஸ்வரன் மனைவி மேகலா கிச்சனில் பரபரப்பாக சமைத்து கொண்டிருந்தாள். என்னங்க சீக்கிரமாக கிளம்புங்க, இன்டர்வியூ நேரத்துக்கு அரை மணி நேரம் முன்னதாகவே ஆஃபீஸில் இருக்கிற மாதிரி கிளம்புங்க. ஆறு மாத காலமாக வேலை இல்லாமல் குடும்பத்தை நடத்துவது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த வேலை கண்டிப்பாக கிடைக்க வேண்டும். கிடைக்கவில்லை என்றால் சாப்பாட்டுக்கே கஷ்டமாகிவிடும் என மேகலா ஈஸ்வரனிடம் சொல்லி கொண்டிருந்தாள். சரி சரி, கிளம்பும் போதே ஆரம்பிக்காத என சொல்லிவிட்டு சட்டையை இன் செய்து கொண்டு இருந்தான். ஆமாம், ஈஸ்வரனுக்கும் மேகலாவிற்கும் திருமணமாகி பத்து வருஷம் ஆகுது. ரொம்ப வசதியான வீட்டு பையன் ஈஸ்வரன். வீடு, கம்பெனி, கார் என வாழ்ந்தவன். நல்ல வசதியான வீட்டு பெண் மேகலாவும். நூறு சவரன் நகையுடன் படு விமர்சையாக திருமணம் நடந்தது. இருவரும் நல்ல வசதியாக வாழ்ந்தனர். இருவருக்கும் சில வருடங்களில் இரண்டு பெண் குழந்தைகள் பிறந்தன. நல்ல மகிழ்ச்சியாக இருந்தனர். ஈஸ்வரன் வசதியான சூழ்நிலையில் இருந்ததால் கம்பெனிக்கு ரெகுலராக போவது கிடையாது. மேனேஜரிடம் பொறுப்பை ஒப்படைத்துவிட்டு எந்த நேரம் பார்த்தாலும் கிளப்பு சென்று சூதாடுவதும், ஷேர் மார்க்கெட்டில் பணம் இன்வெஸ்ட்மெண்ட் செய்வதும், பொறுப்பு இல்லாமல் கம்பெனியை கவனிக்காமலும் கம்பெனி சென்று பணம் மட்டும் வாங்கி வருவதும் வழக்கமாக வைத்து கொண்டான். அவன் சூதாட்ட பழக்கத்தினால் கொஞ்சம் கொஞ்சமாக கம்பெனி, வீடு, நிலம், கார் என அனைத்தையும் அழித்து விட்டான். மேகலா எவ்வளவு சொல்லியும் தடுத்தும் ஈஸ்வரன் கேட்கவில்லை. அனைத்தும் என் அப்பா சொத்து, என் விருப்பம் என சொல்லி அழித்து விட்டான். அவள் போட்டு வந்த நகைகளை இரண்டு பெண் பிள்ளைகள் எதிர்காலத்திற்கு ஆகும் என மறைத்து வைத்திருந்தாள். அதையும் அவன் விட்டு வைக்கவில்லை. நான் இழந்ததையெல்லாம் இந்த நகையை வைத்து மீட்டு விடுகிறேன் என சொல்லி அதையும் அழித்து விட்டான். வசதியாக வாழ்ந்தவர்கள் வாடகை வீட்டிற்கு வந்து விட்டனர். இப்பொழுது ஒரு நாள் கடத்துவது ஒரு வருடமாக இருக்கிறது. மேகலா அம்மா அவர் அப்பாவிற்கு தெரியாமல் பெண் கஷ்டப்படுகிறாளே என அவர் வைத்திருக்கும் பணத்தை செலவிற்காக கொடுப்பாள். அதனால் சாப்பாட்டிற்கு பிரச்சனை இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதுவும் எத்தனை நாள் என்று தெரியவில்லை. போன மாதமே அம்மா தீர்த்து சொல்லிவிட்டாள். இந்த மாதமாவது வேலைக்கு போக சொல். நான் பணம் கொடுப்பது அப்பாவிற்கு தெரிந்துவிட்டது. இனி நீ பணம் கொடுத்தால் நடப்பதே வேறு என சண்டை போட்டார். நம் கையில் இருப்பதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வை. நம் பேத்திகளுக்கு பேங்க்கில் போட்டு வை.
அவன் எங்கே பிள்ளைங்களுக்கு நல்ல எதிர்காலம் அமைத்து கொடுக்க போகிறான்? அவர்கள் எதிர்காலத்திற்கு ஆகும் என சொன்னார். எனக்கும் அதுவே சரி என்று தோன்றுகிறது. அதனால் உன் புருஷனை வேலைக்கு அனுப்புன்னு சொல்லிவிட்டு போனாள். ஈஸ்வரன் வீட்டில் எல்லா சொத்துக்களையும் அழித்ததுமே ஈஸ்வரனின் அப்பா அம்மாவை ஈஸ்வரன் தங்கை வனிதா அழைத்து போய்விட்டாள். அவர்களிடமும் எந்த தொடர்பும் இல்லை. எத்தனையோ இடத்திற்கு வேலைக்கு அப்ளிகேஷன் போட்டுட்டே இருக்கான். ஒரு இடமும் வேலை கிடைக்கவில்லை. மீறி இன்டர்வியூ வாங்கன்னு லெட்டர் வந்தால் ஈஸ்வரனை இன்டர்வியூ செய்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்னு கேட்குறாங்க. இதுக்கு முன்னாடி எங்கே ஒர்க் பண்ணீங்கன்னு கேட்குறாங்க. இல்லை என்று சொன்னால் நாங்கள் லெட்டர் அனுப்புகிறோன்னு சொல்லி அனுப்பிவிடுகின்றனர். அதனால தான் மேகலா இந்த வேலை கண்டிப்பாக கிடைக்க வேண்டும் என்று சொல்லி கொண்டு இருந்தாள். ஈஸ்வரன் கிளம்பி வெளியே வந்தான். கொஞ்ச தூரம் நடந்து சென்றான். ஒரு ஆட்டோக்காரர், சார் ஆட்டோ வேணுமா சார் என கேட்டார். வேண்டாம் என சொல்லி அவன் பாக்கெட்டை தொட்டு பார்த்தான். வெறும் ஐம்பது ரூபாய் மட்டும்தான் இருந்தது. அவன் பஸ் ஸ்டாப்பில் வந்து நின்றான். அவன் போக வேண்டிய பஸ் வந்தது. பத்து ரூபாய் டிக்கெட் எடுத்துக்கொண்டு தன்னை இன்டர்வியூவுக்கு வர சொன்ன ஆஃபீஸ் எதிரில் வந்து இறங்கினான். அந்த ஆஃபீஸை பார்த்ததும் மிகவும் பிரம்மாண்டமாக இருந்தது. தலையே சுற்றியது. எத்தனை அடுக்குமாடி! இங்கே வா என்னை வர சொல்லியிருக்காங்க. சுமார் ஒரு பத்தாயிரம் பேர் வேலை செய்வாங்க போல என நினைத்து கொண்டு உள்ளே சென்றான். சார், என்னை இன்டர்வியூ வர சொல்லியிருக்காங்க சார் என சொல்லி லெட்டரை காட்டினான். உட்காருங்க சார் என சொல்லி ஒரு இடத்தை காட்டினார். அங்கே சென்று உட்காரும் போதுதான் தெரிந்தது, இந்த வேலைக்கு மட்டும் முந்நூறு பேர் வந்திருக்கின்றனர். ஒரு பத்து வேக்கன்சிக்கு முந்நூறு பேர் வந்திருக்காங்க. நம்மளுக்கு எங்கே வேலை கிடைக்க போகிறது என நினைத்து கொண்டான். ஒருவர் ஒருவராக எழுந்து போனார்கள். இவனுக்கு பதட்டமாக இருந்தது. அப்போது இருவர் பேசிக்கொள்வது இவன் காதுகளில் விழுந்தது. சார், இந்த கம்பெனியோட ஓனர் ஒரு லேடிஸ் சார். அவங்களுக்கு இது போல் ஒரு பத்து கம்பெனி இருக்குதாம். ரொம்ப நேர்மையானவங்களாம் சார். சிபாரிசெல்லாம் அவங்கக்கிட்ட எடுபடாதாம். திறமை உள்ளவங்களுக்கு மட்டும்தான் வேலை என பேசி கொண்டிருந்தனர். அதை கேட்டு கொண்டிருந்தான் ஈஸ்வரன். சார், நீங்கள் உள்ளே போங்கன்னு சொன்னார் பக்கத்தில் இருந்தவர். எழுந்து உள்ளே சென்றான். உள்ளே சென்றவனுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. அங்கே ஓனர் சீட்டில் ரதி அமர்ந்து கொண்டிருந்தாள். பார்த்தவனுக்கு தலை சுக்குநூறாக உடைந்தது போல் இருந்தது. உடனே அவள் தன்னை கவனிக்கவில்லை என நினைத்து கொண்டு அப்படியே வெளியே வந்து விட்டான். அந்த அதிர்ச்சியிலே வீட்டிற்கு வந்து விட்டான். மேகலா வாசலிலே உட்கார்ந்து கொண்டிருந்தாள்.
என்னங்க, என்ன ஆச்சு என கேட்டாள். அவன் காதில் எதுவும் விழவில்லை. நேராக ரூமிற்கு சென்று கதவை மூடிக்கொண்டான் ஈஸ்வரன். ஈஸ்வரனுக்கு பழைய நினைவுகள் வந்தது. ஈஸ்வரன் கல்லூரியில் படித்து கொண்டிருக்கும் போது காதல் ரோமியோ. பணத்திமிரிலும் அழகாக இருப்பதாலும் பல பெண்ணுடன் சுற்றி கொண்டு தன் நண்பர்களிடம் அவர்களை மடித்து விட்டேன் மச்சி, எனக்கு மடியாத பெண் என்று யார் இருக்கிறாங்க சொல்லு என்று பெருமைப்படுத்தி கொள்வான். அப்பொழுது ஈஸ்வரனுக்கு ஜூனியராக ரதி வந்து சேர்ந்தாள். அவள் மிகவும் அழகாக இருந்தாள். நீண்ட சுருளான முடி, மெல்லிய இடை, பால் போல வெள்ளை, மாசுமறு இல்லாத அழகிய முகம், பளிச்சென்று இருந்தாள். அவள் பின்னாடி சுற்றாத பசங்களே இல்லை. அவள் எதையும் கண்டு கொள்ளவே மாட்டாள். படிப்பில் மட்டும்தான் கவனம் செலுத்துவாள். ரதிதேவி மிகவும் ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவள். சாப்பாட்டிற்கே கஷ்டப்படும் குடும்பம். தன் அப்பா செக்யூரிட்டியாக வேலை செய்யும் வீட்டில் ஓனர் ரதியின் படிப்பிற்கு உதவி செய்கிறார். நன்றாக படிக்கும் பெண்ணை படிக்கவை என சொல்லி பண உதவி செய்கிறார். அதனால் தன் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும், தன் தம்பி தங்கைகளை படிக்க வைக்க வேண்டும் என்பதுதான் ரதிக்கு ஒரே லட்சியம். ரதி தான் மூத்தவள். அவளுக்கு பிறகு ஒரு தம்பியும் இரண்டு தங்கைகளும் இருக்கின்றனர். அம்மா ஒரு சின்ன இட்லி கடை வைத்து கொண்டு அன்றாட செலவுகளை சமாளித்து வருகிறாள். ஈஸ்வரன் அவன் நண்பர்களுடன் உட்கார்ந்து கொண்டு அரட்டை அடித்து கொண்டு இருந்தான். அப்பொழுது ரதி அங்கே வந்து கொண்டிருந்தாள். மச்சான், அந்த பொண்ணை பாரேன், செம்ம ஃபிகர்டா. யார் அவளிடம் போய் ப்ரப்போஸ் பண்ணாலும் அவ கண்டு கொள்ளவே மாட்டாளாண்டா என ஒருவன் சொல்ல ஈஸ்வரன் திரும்பி பார்த்தான். மிகவும் அழகாக இருந்தாள். இவனுக்கு ரொம்ப பிடித்து விட்டது. நான் லவ் பண்ணி காட்டுகிறேன் என்று சொன்னான். டேய், நீ நினைக்கிற மாதிரி அவ்வளோ ஈஸி இல்லை என ஒருவன் சொன்னான். நான் பார்த்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்திலிருந்து போய்விட்டான். அன்றிலிருந்து அவள் எங்கே போனாலும் தானும் அவள் அருகில் அமர்ந்து கொண்டு பார்ப்பதும், நான் காரில் ட்ராப் பண்ணட்டா, ஏன் இவ்வளவு கூட்டத்தில் போகிறேன்னு கேட்பான். அவளுக்கு உதவுவதற்காகவே படைக்கப்பட்டவன் போல அவனை இவளுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்வான். அவள் என்னென்னவோ சொல்லி அவாய்ட் பண்ணினாலும் அவன் விடுவதாக இல்லை. நீ இல்லை என்றால் இறந்து விடுவேன் என சொல்லி அவன் விஷம் குடித்து விட்டதாக அவன் நண்பர்கள் மூலம் நம்ப வைத்தான். நீ என்னை வேண்டாம் என்று சொன்னால் நான் கண்டிப்பாக உயிரோடு இருக்க மாட்டேன் என சொல்லி அவள் கைகளை பிடித்து கொண்டு அழுதான்.
ரதியும் ஈஸ்வரனை நம்ப ஆரம்பித்தாள். இருவரும் சேர்ந்து கொண்டு காஃபி ஷாப், ஷாப்பிங் என எல்லா இடத்திற்கும் சென்றனர். ரதி ஈஸ்வரன் மேல் ரொம்ப காதலாக இருந்தாள். அவன் இல்லாமல் வாழவே முடியாது என்ற சூழ்நிலையில் இருந்தாள். கல்லூரி படிப்பு முடிந்தது. அவரவர் தன் லட்சியத்தை நோக்கி சென்றனர். ரதி படிப்பை முடித்து மேல் படிப்பிற்கு அப்ளை செய்திருந்தாள். அப்பொழுது அவள் கல்லூரி தோழி ஓடி வந்தாள். ரதி, உனக்கு விஷயம் தெரியுமா என மூச்சு வாங்க கேட்டாள். என்னடி, எதுக்கு இப்படி மூச்சு வாங்க ஓடி வந்திருக்க என கேட்டாள். நம்ம ஈஸ்வரனுக்கு ஒரு பெரிய பணக்கார பெண்ணுடன் திருமணமாம், நாளை மறுநாள் என கூறினாள். என்னடி சொல்கிற, உண்மையாவா என ரதி அழுது கொண்டே கேட்டாள். ஆம், நீ வேணா எஸ்கேஆர் மண்டபத்தில் போய் பார் என சொன்னாள். ரதிக்கு கண்கள் இருட்டின, தலை சுற்றியது. கண்களில் அவளை அறியாமல் தண்ணீர் கொட்டியது. வெறும் காலுடன் அவள் சொன்ன மண்டபத்திற்கு சென்றாள். அங்கே நண்பர்களுடன் பேச்சுலர் பார்ட்டி கொடுத்து கொண்டிருந்தான் ஈஸ்வரன். ரதியை பார்த்ததும், என்ன ரதி, கல்யாணம் நாளைதான், நீ இன்னைக்கு வந்திருக்கே அப்படின்னு கேட்டான். என்னடா சொல்கிற, என்னை லவ் பண்ணிட்டு எப்படிடா இன்னொரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்க போகிற? எனக்காக விஷம் குடிச்சியடா, எதுக்குடா என்னை விட்டுட்டு போகிற என கேட்டு அழுதாள் ரதி. நான் விஷம் குடித்ததை நீ பார்த்தியா? போடி, நீ யார் ப்ரப்போஸ் பண்ணாலும் கண்டுக்கவே மாட்டியாமே, அதான் நான் உன்னை லவ் பண்ண வைக்கிறேன்னு என் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சொன்னேன், அதான் உன்னை லவ் பண்ண வச்சேன். என்னடா இப்படி பேசுகிற? நாம் ஒன்றா சேர்ந்து எவ்வளோ இடம் சுற்றி இருக்கோம், எவ்வளவு பேசியிருப்போம், என்னை விட்டு போக உனக்கு எப்படிடா மனசு வந்தது என கேட்டாள். போடி, என் வீட்டு வேலைக்காரியாக கூட தகுதி இல்லாத உன்னை நான் எப்படி விரும்புவேன்? என் பணத்திற்கும் சொத்திற்கும் கால் தூசி ஆவியாடி நீ. எவனோ போடுற பிச்சையில் படிக்கிற நீ எல்லாம் என்னை லவ் பண்ணுறியா? போடி, ஒரு செக்யூரிட்டியோட பொண்ணு என் மனைவியா? நான் பார்ட்டிக்கு செய்யும் செலவு உன் குடும்பமே சேர்ந்து உழைத்தால் கூட ஆயுசுக்கும் சம்பாதிக்க முடியாதுடி. வந்தது வந்த இந்த பணத்தை கை செலவுக்கு வச்சுக்கோன்னு சொல்லி ஐம்பதாயிரத்தை எடுத்து கையில் வைத்தான். சீ போடா, உன் பணமும் நீயும். இந்த பணத்தை வைத்து என்னை கேவலமாக பேசினியோ, அந்த பணத்தை நான் கோடி கோடியாக சம்பாதிச்சு காமிக்கிறேன்டா, போடா என சொல்லி வேகமாக அந்த இடத்தை விட்டு சென்றாள்.
அப்பொழுது பார்த்தவன்தான் ஒரு பத்து வருடம் கழித்து இப்பொழுதுதான் பார்க்கிறான் ஈஸ்வரன். என்னங்க என்னங்க யாரோ வந்திருக்காங்க வாங்க என மேகலா அழைத்ததும் நினைவு வந்தவனாக வெளியே வந்தான். சார், நாங்கள் ரதிதேவி என்டர்பிரைஸிலிருந்து வந்திருக்கிறோம். எங்கள் மேடம் உங்களை அழைச்சிட்டு வர சொன்னாங்க சார் என சொன்னான். உடனே மனைவி, போங்க அவங்களே வந்திருக்காங்க, யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க போங்கன்னு சொன்னாள். காரில் ஏறி அமர்ந்ததும் ரதி ஆஃபீஸின் முன் நின்றது. ரதி எம்டி சீட்டில் கம்பீரமாக அமர்ந்து கொண்டிருந்தாள். முன்பை விட அழகாக இருந்தாள், கம்பீரமாக இருந்தாள். திருமணமாகியிருந்தது. வகிடில் குங்குமம் வைத்திருந்தாள். அவள் பக்கத்தில் ஒரு பெண் பிள்ளையும் ஒரு ஆண் பிள்ளையும் அவள் கணவனும் உள்ள ஃபோட்டோ ஆஃபீஸில் அவள் ரூமில் மாட்டியிருந்தது. அவள் பெண்ணும் ஆணும் அவளைப் போலவே அழகாக இருந்தனர். தயங்கி தயங்கி சென்றான் ஈஸ்வரன். ரதி அவனை பார்த்து, வாங்க சார், ஏன் இன்டர்வியூ வந்து அப்படியே போயிட்டீங்கன்னு கேட்டாள். எல்லோரையும் வெளியே அனுப்பிவிட்டு, என்ன ஈஸ்வரன் ஆளே மாறிட்டீங்க, அடையாளமே தெரியல, பணம் இல்லாத ஒரே காரணத்தினால என் காதலை காலில் போட்டு மிதிச்சிங்க, கேவலமாக பேசுனீங்க, என் தகுதிக்கும் என் வீட்டு வேலைக்காரியாக கூட நீ இருக்க முடியாதுன்னு சொன்னீங்க, எங்கிட்டயே வேலை கேட்டு வந்திருக்கீங்க, நீங்கள் வந்ததையும் பார்த்தேன், நீங்கள் அப்படியே போனதையும் பார்த்தேன், உங்கள் குடும்ப சூழ்நிலையும் மேனேஜர் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டேன். பணம் நம்மக்கிட்ட இருக்கிறத ஒரே காரணமாக வச்சுக்கிட்டு மற்றவங்கள கேவலமாக நினைக்கக்கூடாது. அந்த பணம் இப்போ என்கிட்ட இருக்குது, இப்போ நான் கொடுக்கவா? எத்தனை லட்சம் வேணும்? நீ ஐம்பதாயிரம் தான் கொடுத்த, நான் ஐம்பது லட்சம் தரவான்னு கேட்டா. சீ, அப்புறம் உனக்கு எனக்கு என்ன வித்தியாசம்? என்கிட்ட வேலை செய்ய உனக்கு சம்மதம் என்றால் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்க சொல்கிறேன் என்று சொன்னாள். அவன் அமைதியாக நின்றான். உடனே மேனேஜரை அழைத்து இவருக்கு ஆர்டர் கொடுன்னு சொல்லிட்டு கதவை திறந்து வெளியே சென்றாள். எல்லோரும் எழுந்து நின்றனர். அதை பார்த்த ஈஸ்வரனுக்கு யாரோ அவனை ஓங்கி அறைஞ்சது போல இருந்தது.